வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இன்று துக்க தினம். அரைக்கம்பத்தில் பறந்த தேசிய கொடி. முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வை அனுமதித்தமை அரசின் கோழைத்தனம். கம்மன் பில. வாகனங்களை இறக்குமதி செய்ய தயார் ராஜாங்க அமைச்சர் மகிழ்ச்சி அறிவிப்பு. இன்று முதல் ஆரம்பமாகும் வெசாக் வாரம் நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு. பெருந்தொகை மக்களுடன் சுதந்திர கட்சியின் புதிய கூட்டணியின் முதலாவது பேரணி. இராணுவத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பதினைந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள். பலத்த காற்றுடன் மழை. கொழும்பில் சரிந்து விழுந்த பாரிய மரம். வெள்ளத்தில் மூழ்கிய ரயில் பாதைகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே பிணையில் விடுதலை. தாய் வெளிநாட்டில் இலங்கையில் மூன்று நாட்களாக மாயமான பன்னிரண்டு வயது மாணவன்.
ஈரான் ஜனாதிபதி அமரர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்தையொட்டி இலங்கையில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் அரசு திணைக்களங்களில் இலங்கையின் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது.
இதேவேளை தேசிய துக்க தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள அரசு திணைக்களங்களில் இன்றைய தினம் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் விடப்பட்டுள்ளது. பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு இன்றைய தினம் தேசிய துக்க தினமாக அறிவித்து தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் விடுமாறு அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என பிவித்துருகல உரமயவின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
போரில் கொல்லப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகளை நினைவுகூரும் நிகழ்வுகளை தமிழ் மக்களினால் அங்கு நடந்தேறியது தவிர போரில் இருந்தவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு அல்ல. தாம் நேசித்தவர் ஒருவரை ஒரு மத சடங்கு அல்லது சமூக நிகழ்வின் மூலம் நினைவு கூற நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை யாரும் தடுக்க முடியாது. எனினும் இந்த நிகழ்வு தமிழீழ விடுதலை புலிகளுக்காக நிகழ்த்தப்பட்டமையை நிகழ்விடத்தை சுற்றியுள்ள பகுதியில் கட்டப்பட்டிருந்த சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள் சுட்டி காட்டுகின்றன. ஆகவே இந்த நினைவு நிகழ்வுகளை அரசாங்கம் அனுமதித்து இருக்கக்கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்காலத்தில் நாட்டின் தேவைக்கு ஏற்ப வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராக இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
வாகன இறக்குமதியை நிறுத்தி வைக்க அரசாங்கம் தயாராக இல்லை. நாட்டின் கையிருப்பு தற்போது ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்தார். வாகன இறக்குமதி தொடர்பில் நாட்டில் நாம் எதிர்நோக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஒரு டாலர் கூட இல்லாத நிலையில் இருந்தோம். அதனால் இரண்டாயிரம் இறக்குமதியை நிறுத்த வேண்டியதாயிற்று. இப்போது மற்ற அனைத்து தடையும் நீக்கப்பட்டுள்ளது. இப்போது வாகனங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. தேவைக்கேற்ப கொண்டு வரவும் அனுமதிக்கப்படுகின்றது. சுற்றுலாத்துறைக்கான திட்டத்தை செயல்படுத்தியுள்ளோம். தேவைக்கேற்ப வாகனங்களை அனுமதியுடன் கொண்டு வரப்படும். இதை நாம் மூடி மறைக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் மீண்டும் சிக்கிக் கொள்ளாமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல விரும்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியா பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைவதன் மூலம் இலங்கை போன்ற நாடுகள் நன்மை பெறும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இந்திய செய்தித்தளம் ஒன்றிற்கு கருத்துரைக்கையிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் துறைமுகங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிற உட்கட்டமைப்புகளில் இலங்கை இந்தியாவிடமிருந்து அதிக முதலீடுகளை எதிர்பார்க்கின்றது. அத்துடன் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே பன்முக கூட்டாண்மை நிலவுவதனால் நாகரிக உறவுகளும் பிணைந்துள்ளன. குறிப்பாக பௌத்தர்கள், தென்னிலங்கையர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்கள் என அனைத்து சமூகத்தினரும் இந்திய நாகரிகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளனர். இதற்கிடையில் ராமாயண பாதை திட்டமானது இலங்கையின் சுற்றுலாத்துறை மற்றும் மக்களிடையேயான தொடர்பை மேலும் மேம்படுத்துவதற்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். அதேவேளை சீனாவின் கப்பல்கள் தொடர்பில் இந்தியா கவலைகளை வெளியிட்டுள்ள நிலையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு நலன்களை இலங்கை பாதுகாக்கும் என்றும் கூறியுள்ளார்.
இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையான காலப்பகுதி தேசிய வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த வருடத்திற்கான அரச வெசாக் விழாவை மாத்தளை தர்மராஜ பிரிவினாவில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெசாக் வாரத்தின் ஆரம்ப நிகழ்வு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் இன்று ஆரம்பமாக உள்ளது. அத்துடன் வெசாக் காலத்தில் தேவையற்ற விழாக்களை நடத்துவதை தவிர்க்குமாறு புத்த சாசன மற்றும் மத விவகார அமைச்சர் விதர விக்ரமநாயக்க தெரிவித்துள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
Sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையில் உருவாக்கப்படும் புதிய கூட்டணி என முதலாவது பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் எதிர்வரும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினை அடிப்படையாக கொண்டு அம்பலாந்தோட்டை சந்தையில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவருமான மஹிந்த அமரவீரவின் தலைமையில் இந்த முதலாவது மக்கள் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையில் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் முதலாவது பேரணியை பெருந்தொகையான மக்கள் பங்களிப்புடன் முன்னணி அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
பொது மன்னிப்பு காலத்தின் முடிவில் விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத பதினைந்தாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஏழு ராணுவ வீரர்கள் சட்ட ரீதியாக வெளியேற்றப்பட உள்ளதாக இலங்கை ராணுவ தலைமையகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முறையான விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை ராணுவத்தின் உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி வரை சட்ட ரீதியாக சேவையை விட்டு வெளியேறுவதற்காக ஒரு மாத கால பொது மன்னிப்பு காலம் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்த பொது மன்னிப்பு காலத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் அதற்கு முன் விடுமுறையின்றி பணிக்கு சமூகம் அளிக்காத ராணுவ வீரர்களுக்கு சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத பதினையாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு ராணுவ வீரர்கள் சட்ட ரீதியாக வெளியேற்றப்படவுள்ளனர்.
கொழும்பு பொருளை பகுதியில் உள்ள தேவி பாலிகா வித்தியாலயத்திற்கு அருகில் பாரிய மரமொன்று இன்று காலை சரிந்து விழுந்துள்ளது.
இதனையடுத்து குறித்த வீதியினூடாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. மரம் சரிந்து வீழ்ந்தமையினால் பல வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. மரத்தை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை பம்பலப்பிட்டி பகுதியில் நேற்று மாலை பலத்த காற்று வீசியதில் வீதிக்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த இலத்திரனியல் விளம்பர பலகை சரிந்து வீழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக எவரும் பாதிக்கப்படவில்லை. அதிலிருந்து சில கடைகளின் மேற்கூரைகள் மாத்திரம் சேதமடைந்துள்ளன. இதேவேளை பலத்த காற்றினால் நாடளாவிய ரீதியில் மின்சார தடையும் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடும் மழை காரணமாக கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையான ரயில் பாதைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக இன்று கொழும்பு தொடக்கம் புத்தளம் வரையான ரயில் மார்க்கத்தில் பயணிக்கும் ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் வரையான ரயில் சேவையில் ஒரு நாளைக்கு நான்கு ரயில்கள் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக நீர்த்தேக்க பகுதிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
குறிப்பாக மௌசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர் தற்போது ஐந்து அடி உயர்ந்துள்ளதுடன் காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் எட்டு அடி உயர்ந்துள்ளது. அத்துடன் ஏனைய நீர்த்தேக்கங்களான கென்ஜோன், லக்சபானு, நவலக்சபானு, பொல்பிட்டிய, கலுகல, விமல சுரேந்திர மற்றும் மேல் கொத்மலை ஆகிய நீர்த்தேக்கங்களின் மட்டம் வெகுவாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து சீரற்ற காலநிலை காரணமாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள், பண்ணையாளர்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஆரம்பித்து இரண்டாம் நாளில் மாணவர்களின் வருகை மிகவும் குறைந்த நிலையில் உள்ளது. மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடுமையான காற்று வீசுவதால் வாழை மற்றும் ஏனைய மரங்கள் முறிந்து உள்ளன. நோட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியில் ஆங்காங்கே மண்திட்டுகள் சரிந்து விழுந்துள்ளது. இப்பகுதியில் கடுமையான மழையுடன் பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு கட்டன் வெளிய போக்குவரத்து போலீஸ் அதிகாரி பணித்துள்ளார்.
இலங்கையின் தற்போதைய அடக்குமுறை வரி நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிகழ்ச்சி நிரலை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறது என இந்தியாவிற்கான இலங்கையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் மிலிந்து மொரகொடு தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல உள்ளூர் தொழில் முனைவோர் மற்றும் வணிகத்துறையினர் வெளிநாடுகளுக்கு தமது முயற்சிகளை இடமாற்றம் செய்கின்றனர். புதிய முதலீடுகளும் கணிசமாக குறைந்துள்ளதுடன் வரியமைப்பு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. ஏழைகளை அதிக ஆதரவற்றதாக ஆக்கியுள்ளதுடன் நடுத்தர வர்க்கத்தை வறுமையை நோக்கி செலுத்துகிறது. எனவே இந்த வரியாட்சி பொருளாதார வளர்ச்சிக்கு எதிர்மறையானது மற்றும் நீடிக்க முடியாதது. இந்த செயற்பாடு அடுத்த எட்டு ஆண்டுகளுக்கு அல்லது அதற்கு மேலாக இலங்கை மூன்று வீத வளர்ச்சிக்கு மேல் செல்ல முடியாது. ஆகவே இந்த நிலைமையை சரி செய்யப்பட வேண்டுமானால் வரி விதிப்பு விகிதத்தை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி விபத்தில் உயிரிழப்பதற்கு முன்னதாக இலங்கை விவசாய அமைச்சருக்கு பரிசு பொருள் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவிற்கு அவர் இவ்வாறு உலோகத்திலான பரிசு பொருள் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். எனினும் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட நேற்றைய தினம் இந்த பரிசு பொருள் அமைச்சர் அமரவீரவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஈரான் ஜனாதிபதி உமா உயா திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்காக இலங்கை விஜயம் செய்திருந்தார். இதன்போது ஈரானுக்கு விஜயம் செய்யுமாறு அமைச்சர் மஹிந்த அமரவீரவிற்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் அமரவீர ஈரானுக்கு விஜயம் செய்திருந்தார். இந்த விஜயத்தின் பின்னர் இந்த விசேட பரிசு பொருளை ரைசி இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சினால் இந்த பரிசு பொருள் மஹிந்த அமரவீரவிற்கு வழங்கப்பட்டது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபரை ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுதலை செய்ய உத்தரவிட்ட நீதவான் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சட்டத்தரணிகளுக்கு பாதகமான கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் சந்தேக நபருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனைத்து தரப்பினரும் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த பிரேரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் பொய்யான தகவல்களை சமர்ப்பித்து இலங்கை பிரஜா உரிமையின்றி கடவுச்சீட்டு பெற்ற சம்பவத்தில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள டயானா கமகே சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றில் முன்னிலையாகிய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரட்டை குடியுரிமையுடையவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கம் வகிக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தகவல்களுக்கு அமைய இந்த விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் வெளிநாடு குடியுரிமையை பெற்றுக் கொண்டவர்கள் இலங்கை பிரஜை என்ற போர்வையில் நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கக்கூடும். இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரட்டை குடியுரிமையை வகிக்கின்றார்களா என பெப்ரல் அமைப்பு தகவல் அறிந்து கொள்ளும் சட்டத்தினூடாக கேள்வி எழுப்பியிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இரட்டை குடியுரிமையை பெற்றுக் கொண்டிருந்தால் அல்லது அதற்காக விண்ணப்பம் செய்திருந்தால் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு தெரிந்திருக்கும். இதன்படி இலங்கை குடிவரவு குடியரசு திணைக்களத்தின் தகவல்களின் பிரகாரம் எவரும் இரட்டை குடியுரிமை பெற்றுக் கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு சாந்தை பகுதியிலிருந்து வற்றாப்பளை ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்த பக்தர்களின் பேருந்து தடம் புரண்டு விபத்திற்குள்ளாகியுள்ளது. மேற்குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் ஒன்று சேர்ந்து பேருந்து ஒன்றினை வாடகைக்கு அமர்த்தி வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு இன்று காலை யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் பூநகரி பாலம் தாண்டி வந்து கொண்டிருந்த போது பேருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்து ஆறு பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பூநகரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் மதுரங்குழி பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் மூன்று நாட்களாக காணாமல் போயுள்ளதாக மதுரங்குழி போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பாடசாலையில் ஏழாம் தரத்தில் கல்வி கற்கும் பன்னிரண்டு வயதுடைய மாணவனே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மாணவன் மதுரங்குழி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவரது உறவினர்கள் இந்த விடயம் தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டுள்ளனர். இந்த நிலையில் மாணவனின் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்வதால் அவரது பாட்டி வீட்டில் தங்கியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. காணாமல் போன மாணவன் தொடர்பிலான விசாரணைகளை மதுரங்குழி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியில் கல்கிசை கடற்கரையில் கல்குலா அல்லது ஹீல்ஸ் என்று அழைக்கப்படும் அரிய வகை மீனின் இறந்த உடல் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. இந்த விலங்கு இனம் பெரும்பாலும் ஆழ்கடலில் உள்ள பாறைகளுக்கு மத்தியில் வாழ்கின்றது மற்றும் தரைக்கு வராத இனமாகும். அரிய வகையாக காணப்படும் இவை மற்ற மீன்களின் உடல் நிறத்திலிருந்து வேறுபட்ட தோல் புள்ளிகள் காணப்படும். அவை உணவுக்காக எடுத்துக் கொள்ளப்படாத மீன் வகை என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆழ்கடலில் உள்ள பாறைகளை சுற்றி மீனவர்கள் வீசிய வலைகளில் சிக்கியிருக்கலாம் அல்லது போர்க்கப்பல்களில் இருந்து வெளியேறும் திரவம் தேங்கி நிலத்திற்கு வந்திருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.